திமுகவை பிடிக்காதவங்களுக்கு கூட முதல்வர் மு.க. stalin மனைவி துர்கா ஸ்டாலினை ரொம்ப பிடிக்கும். காரணம், கருணாநிதி முதல்வராக இருந்த காலத்திலேயே ஒரு முதல்வர் மருமகங்கிற எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல், தற்போது மு.க. stalin முதல்வராக இருக்க வரைக்கும் அவர் முதல்வர் மனைவிங்கிற எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல் ஒரு சாமானிய பெண் போல தான் சமூகத்தில் வளம் வர்றாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்க துர்கா ஸ்டாலின். காரணம், திமுக கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு எல்லாமே பேசக்கூடிய திராவிட மறுப்பு கட்சி. இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருந்து துர்கா ஸ்டாலின் போன்று ஒரு கடவுள் பக்தி கொண்டவர் மாற்றுக் கட்சியில் கூட இருக்க வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டில் அவர் போகாத கோவிலே இல்லை, அப்படி தான் சொல்லணும். இந்த நிலைமையில் திமுகவில் யாராவது இந்து கடவுள் மற்றும் அவங்க நம்பிக்கையை கேலி செஞ்சால் எதிர்க்கட்சியினர் எழுப்பும் முதல் கேள்வி, இதற்கு கோவில் கோவிலாக செல்லும் துர்கா ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார் என தான் கேட்பாங்க. அந்த வகையில் துர்கா ஸ்டாலின் அரசியலில் ஈடுபடலைனாலும் அவருடைய பெயர் அரசியலில் அடிபடும். ஆனால் திமுகவில் இந்து மத நம்பிக்கையை யார் இழிவுபடுத்தும் வகையில் பேசினாலும் ஒரு ஆன்மீகவாதியான துர்கா ஸ்டாலின் பொறுத்துக்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் எல்லை மீறும்போது சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் எதிராக நடவடிக்கை திமுக தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து அதை எடுக்கணுங்கிற முடிவில் தான் துர்கா ஸ்டாலின் இருப்பாங்க. இதனால தான் தொடர்ந்து இந்து மத நம்பிக்கையை இழிவுபடுத்தும் வகையில் பேசிக்கிட்டே வந்தார் Ponmudi. ஆனால் அதுபோல் தமிழன் பிரசன்னாவும் திமுகவில் இருந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் இந்து மத கோவில் நம்பிக்கையும் இந்து மத கடவுளையும் ரொம்ப தப்பாகவே பேசுகிறாங்க. சமீபத்தில் கூட தற்போதைய அமைச்சர் Ponmudi சைவம் வைணவம் குறித்து இந்து மத நம்பிக்கையை இழிவுபடுத்துவதாக மட்டும் இல்லாமல் குறிப்பாக பெண்களை படு கேவலமாக சொல்லக்கூடிய அளவில் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் Ponmudi பேசியிருந்தார். இது குறித்து ரொம்பவும் மன வருந்தி தன்னோட கணவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின்கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால திமுகவிலிருந்து யாரை நீக்கினாலும் பரவாயில்ல, பொன்முடியை வந்து நீக்க முடியாதுன்னு stalin சொல்லியிருக்காரு. இருந்தாலும் மனைவியோட அழுத்தத்தினால திமுகவின் துணை பொதுச்செயலர் பதவியிலிருந்து மட்டும் தற்போது பொன்முடியை நீக்கியிருக்காங்க. திரும்ப கட்சியில் சேர்ந்தாலும் திமுக பொதுச்செயலர் துரைமுருகன்கிற பேரில் அறிக்கை தான் வருமே தவிர முதலமைச்சர் Ponmudi பதவியை பறித்தது மட்டும் இல்லாமல் Ponmudi இந்து மதத்தை இழிவாக பேசியிருக்காரு, துர்கா ஸ்டாலின் கவனத்துக்கு போனாலும் அவர் மிக தெளிவாக இருக்கார். ஏன்னா Ponmudi அடிப்படையிலேருந்து திமுகவிட மிகப்பெரிய ஆணி வேற சொல்லலாம். இந்த நிலையில் ஆன்மீகத்தை ரொம்பவும் நேசிக்கும் துர்கா ஸ்டாலின் வர சட்டமன்ற தேர்தலில் 2026 எலெக்ஷனில் பொன்முடிக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என்பதில் மிக திடமாக முடிவு பண்ணியிருக்காராம். அப்படி சீட்டு கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் திமுக தோல்வி அடையக்கூடிய எந்த தொகுதின்னு பார்த்து பொன்முடியை அங்கே போட்டியிட வச்சு அவர் அரசியலேருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என துர்கா ஸ்டாலின் ரொம்ப உறுதியாக இருக்கிறதாக தகவல் வருது.